Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthik. இந்த வீடியோவில் நாம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற 11 படத்தோட விமர்சனம். 11 வேற ஒன்றும் இல்லைங்க, 11 தான், 11 தான் 11, 2 1 ரெட்டை. இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்துல என்ன ஏது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு போலீஸ் ஸ்டோரி. ஒரு போலீஸ் ஆஃபீஸர் தான்கிட்ட கொடுத்த வழக்கெல்லாம் அப்படி டிஃப்ரெண்ட்டாக துப்பறிகிறாரு. இன்னொரு போலீஸ் ஆஃபீஸர் தொடர் சைக்கோ கொலையில துப்பறிய முடியாம தடுமாறுறாரு. ஒரு கட்டத்துல இந்த போலீஸ் ஆஃபீஸரோட இந்த சைக்கோ கொலை கேஸை அந்த ஆஃபீஸருக்கு மாத்துறாங்க. காரணம், இந்த ஆஃபீஸர் ஒரு விபத்துல சிக்கிடுறாரு, கோமா ஸ்டேஜுக்கு போயிடுறாரு. இந்த ஆஃபீஸர் வந்த பிறகு அந்த வழக்கு சூடு பிடிக்குது. சூடு பிடிச்சி இதுக்கெல்லாம் காரணம் சைக்கோ கொலையாளி யாரு என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாரு. என்ன காரணம், அதுவும் ரெட்டை பிறவிகளா பார்த்து ஒரு பிறவி அந்த ரெட்டையில ஒத்தைய போட்டு தள்ளுறதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு பாக்குறப்போ நமக்கு பகீருங்கிறது. ஆமா, சின்ன வயசுல நடந்த சில விரும்பத்தகாத சம்பவங்கள் ஒரு மனிதனை எப்படி சைக்கோவா மாத்துது அப்படிங்கிறத வித்தியாசமாகவும் விறுவிறுப்பாகவும் சொல்லியிருக்கிறதுல இந்த 11 நமக்கெல்லாம் ஒரு ஹெவன், ஹெவன் தானே இந்த தேவதைக்கெல்லாம் சொல்லுவாங்களே, ஆமா அப்படி இருக்குது. உண்மையா வேற லெவல்ல யோசிச்சிருக்கிறாங்க, அதை வேற லெவல்ல காட்சிப்படுத்திருக்கிறாங்க. சில இடங்கள் முந்தைய பரம்பொருள் மாதிரி படங்கள்ல பார்த்த போலீஸ் சீன்ஸா விலங்கு மாதிரி வெப்சீரிஸ்ல பார்த்ததா இருந்தாலும் பல இடங்கள் பக்காவா இருக்குது. அதுவும் ரெட்டை பிறவிகளை அவர் போட்டு தள்ளுறதுக்கான காரணங்கள்லாம் சொல்றப்போ வேற லெவல்ல இருக்குது. உண்மையா சின்ன வயசுல இருந்து சின்னவன் தானே அப்படின்னு நீங்க யாரையும் அலட்சியப்படுத்தாதீங்க, அது பின்னாடி எப்படி வந்து நிற்கும் அப்படிங்கிறத ரொம்ப அழகா சொல்லியிருக்குது இந்த படம். இதுல நவீன் சந்திரா 2-3 படத்துல நடிச்சிருக்கிறாரு. அரவிந்தனா போலீஸ் ஆஃபீஸரா வசதி இருக்கிறாரு. போலீஸ் ஆஃபீஸர் மட்டும் இல்லைங்க, அவர் வேற யாரு அப்படிங்கிறத நீங்க படம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அது மாதிரி அபிராமி சாந்திங்கிற கேரக்டர்ல விருமாண்டி அபிராமி எனக்கு இந்த கமலும் அபிராமியும் அந்த டிவிஎஸ் டியூட்டியில பாடிக்கிட்டு அந்த மாந்தோப்புக்குள்ளார போற பாட்டெல்லாம் மனக்கண்ண முன்னாடி ஓடுனுச்சு. இன்னமும் கமல் மட்டும் இல்லைங்க, கதாநாயகியா யார் வேணாலும் அபிராமியை போடலாங்கிற அளவுக்கு அவ்வளோ இளமையா இருக்காங்க. இதுல அந்த ரெட்டை பிறவிகள் 11 பேர் படிக்கிற ஸ்கூல் ஹெட்மிஸ்ஸா வராங்க. ஸ்கூல் நடத்துறவரா ஹெட்மிஸ்ஸாவா வராங்க. நல்லா நடிச்சிருக்கிறாங்க. திலீபன் ரொம்ப நாளா போராடிட்டு இருக்காரு. அவருக்கு இந்த படத்துல ஒரு போலீஸ் ஆஃபீஸர் கேரக்டர், நேர்மையான ஒரு போலீஸா கொஞ்ச நேரம் கயமையா அவரை காமிக்கிறாங்க. ஆனா அவர் நேர்மையானவர். அதையும் நீங்க ஸ்கிரீனை பார்த்துருந்தீங்க. மெட்ராஸ் பாரஞ்சித்தோட ஆஸ்தான நாயகிகள் ஒருத்தரான ரித்விகா, ஆமா, தாராங்கிற கேரக்டர்ல வராங்க அதில். அது மாதிரி ரியா ஹரி அவங்க தான் அந்த படத்தோட கதாநாயகி. அவங்க தான் அந்த படத்தோட ஒன் ஆஃப் the ப்ரொடியூசரும் கூட. அவங்க சின்ன மைனஸ், அவங்க பணம் இனிக்குது, அவங்க நடிப்பு உனக்கு கசக்குதான்னு கேட்டுறாதீங்க, பார்த்துக்கோங்க, நீங்களே பார்த்து சொல்லுங்க. ஆடுகளம் நரேன் அவர் தான் பெரிய போலீஸ் ஆஃபீஸராக ஏஎஸ் சந்திரசேகரா வந்து வேற லெவலில் நடிச்சிருக்கிறாரு. அர்ஜாய் தீரனா ஒரு கேரக்டர்ல அர்ஜாய் வந்து அவரும் ஒரு ரெட்டை பிறவி. ஓப்பனிங் சீன்லேயே வந்து செத்து போறாரு, கிளைமாக்ஸ்லேயும் மீண்டு வராரா இல்லையா நீங்கள் படம் பார்த்துருந்தீங்க. இப்படி 11 உங்களுடைய மனதை வந்து ரொம்பவே வந்து எப்படி சொல்றது, ஒரு மாதிரி கிரைம் த்ரில்லர் விரும்புகிற ரசிகர்களோட மனதை நிச்சயமாக கவருவான், அதுக்கு நான் கேரண்டி சொல்கிறேன். இந்த படத்தை லோகேஷ் அஜில்ஸ் அவர் தான் வந்து எழுதி இயக்கியிருக்கிறாரு. இந்த படத்துக்கு அஜ்மல் கான் ஏற்கனவே சொன்ன மாதிரி படத்தின் நாயகி ரியா ஹரி ரெண்டு பேரும் இணைந்து தயாரிச்சிருக்கிறாங்க ஏஆர் என்டர்டைன்மெண்ட் பேனரில். டி இமானோட மியூசிக், அதே மாதிரி பிரபு சாலமனோட ப்ரொடக்ஷன் சைடு ஒத்துழைப்பு, டைரக்டர் பிரபு சாலமனோட ஒத்துழைப்பு ரெண்டுமே இந்த படத்துக்கு பக்கா பலம். அது மாதிரி கார்த்திக் அசோகனோட ஒளிப்பதிவும் படத்துக்கு பெரிய பலம். ஸ்ரீகாந்த் என்பியோட எடிட்டிங்கும் கூட பெருசாக குறை சொல்றதுக்கு இல்லை, நல்லாவே இருக்குது. பிஎல் சுபேந்தரோட ஆர்ட் டைரக்ஷனும் அசத்தலாக இருக்குது. இப்படி படத்தை இந்த 11 படத்தை 11 பாயிண்டுகளை சொல்லி பாராட்டிகிட்டே போகலாம், அதுக்கு நேரம் இல்லை. ஆனாலும் 11 உங்களது மனதை, கிரைம் த்ரில்லர் விரும்பும் ரசிகர்கள் மனதை கொள்ளை கொள்வான் அப்படின்னு சொல்லி விடைபெறேன். இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் RS Karthik நான் வந்து 10க்கு 6.5 மதிப்பெண் கொடுத்து விடைபெறேன். நன்றி, வணக்கம்.